ஐயா. லட்சுமிபுரம் மக்களை எல்லாம் காக்குறார் ஐயா. லட்சுமிபுரம் கிராமத்தில் இருக்கிற சாமி ஐயா, உள்ளாத ஐயனார் ஐயா. ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறார் ஐயா. ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறார் ஐயா. நாகப்பாம்பு ரூபத்திலே நாகம்மா இருக்கிறாயா.
நாகப்பாம்பு ரூபத்திலே நாகமாயிருக்கிறாயா.
நாகப்பாம்பு ரூபத்திலே நாகம்மா இருக்கிறாயா. வேண்டு வரம் தருகிறானா லட்சுமி ஊரம் நாகம்மா சொல்லுவாக்க காப்பாத்துறாளையா. லட்சுமிபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, நாகம்மா இருக்கிறாளையா. நாகம்மா மக்களை எல்லாம் காக்குறாளையா. நாகம்மா மக்களை எல்லாம் காக்குறாளையா. கோடான கோடி ஜனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகாரப்பா, 18ஆம் படியா லட்சுமிபுரத்துக்கு 18ஆம் படியா வந்துதானே நிக்கிறான் ஐயா. லட்சுமிபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, வந்த கருப்பு இருக்கிறார் ஐயா. நொண்டி சாமி தத்துரமா காக்கிறார் ஐயா. மூணடி ஒத்து தண்ணி இன்னும் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா காளி முனியே லட்சுமிபுரத்துக்கு காளி முனியே வந்துதானே நேரமாச்சியா. லட்சுமிபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் குடியான தெய்வம் தானையா. லட்சுமி மக்களை எல்லாம் சாமிபுரம் காக்குது வாரையா. லட்சுமிபுரத்துல சாமிபுரம் துடியாக இருக்குதையா. பார்க்கிறபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி. ஒரு நாடகத்துல டான்ஸ் போடுறோம்னா நம்ம சும்மா போடுற முடியாது. அந்த முக சிரிப்பு, கப்ளிங், சிமெண்ட் மூட லாங் டொங்கா ஸ்லாக்ஸ்.
அண்ணே, ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்ண்ணே, இந்த கப்ளிங்னா என்னண்ணே?
கப்ளிங்னா என்னன்னா நாளைக்கு போய் மாட்டு கவட்டில் அடிச்சுப்பார். உனக்கு ஏன்டா இந்த மாதிரி சந்தேகம் வருது? பிறகு தண்ணி பயமேனே. ஆடல் அரசி, சிரிப்பு அழகி, புன்னை அரசி, எனது அன்பு அத்த மகள் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவஞ்சாதி. அரைச்சமாவ அறப்போமா, துவச்ச துணிய தவப்போமா, ராம கதைய கேப்போமா, பிள்ளை வளர்த்து பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
ஏன்னா இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா ஒரு சிரிப்போடு ஒரு ரசிச்சு பாடுறாருன்னா அந்த டான்ஸுக்கார பிள்ளை எப்படி ஒரு முறை பிள்ளையாத்தான் இருக்கும்.
இல்லண்ணே, கூட பிறந்த தங்கச்சினே,
யாரு கொஞ்சம் உள்ள வரீங்களா?
தங்கச்சினே,
கேசரி கட்டி வச்சிருக்கேன் உள்ள
பாட்டுனே.
போடா. தங்கச்சியை போய் இப்படி பாடினதுக்கு நீ தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடாதுடா.
மச்சான், உங்களுக்காண்டி தான் மச்சான் பாடினேன்.
போதும் நீ புலந்தது. அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை சாம்பவான். செய்தாருக்கு செய்த நன்றியை திரும்பி செய்வன் தான் மனிதன். என்னைய பொறுத்தளவு வருடத்துக்கு ஒரு கலைஞனை வளர்த்து விடுவேன். இன்னைக்கு வந்திருக்க ஒரு நகைச்சுவை நடிகன் யாருன்னா, அரிச்சந்திரன் நாடகத்துல உயிரோடு பாம்போடு விளையாட வைத்தது யாருன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகாமுள்ள கூடத்துப்பட்டி கிராமத்துக்கு சொந்தக்காரர் என் மாமே பூமி, பாம்பு பூமி. அவருடைய மகன்தான் இன்று நகைச்சுவை திலகமாக தோன்ற இருக்கிறார். என்னுடைய மருமகன். ஏன்னா பெற்ற தாயும் கிடையாது. எங்க மாமா கொடியட்டி பிறந்தவர் பாம்பு பூமி. அவருக்கும் இன்னைக்கு கை கால் செயலிழந்துருச்சு. இந்த சிறு வயதுல அப்பாவுக்கு கஞ்சி ஊத்தி கொடுத்து கூலி வேலை செய்கிறார் இந்த மருமை. இவரை போன்ற கலைஞர்களை வளர்த்து விடுவதுதான் என்னுடைய பணி. இதுதான் நான் பெரிய புண்ணியமா நினைக்கிறேன். ஆதீஸ்வரன், என் அன்பு மாப்பிள்ளை ஆதீஸ்வரன் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ அம்மன் ரேடியோ துக்குலப்பட்டி. என மறக்க முடியாது துக்குலப்பட்டி அம்மன் ரேடியோஸை மறக்க முடியாது. துக்குலப்பட்டி என் அன்பு தாய்மார்களையும் மறக்க முடியாது. எங்க போனாலும் அன்புக்கு பஞ்சம் இல்லை. அதுக்கு பெரு வாய்ப்பு கொடுத்த லட்சுமிபுரம் கிராமத்தார்களுக்கு பாதம் தொட்டு நான் என்னைக்கு நாங்க கடன் பட்டிருப்போம். ஸ்ரீ அம்மன் ரேடியோ துக்குலப்பட்டியும் மாமா லட்சுமிபுரம் கிராமத்துக்கு நான் கடன் பட்டிருக்கோம். நானும் அவர்கள் வருகின்ற வருஷமெல்லாம் மைசெட் ஆகுறேன். பப்புன்னு நான் தான். நீங்க அடுத்த வருஷம் இங்க உட்காருங்க. ஏன்னா என் மாமனை தெரிய மாட்டேங்குது, மைக்கு மறைக்குது. துக்குலப்பட்டி ஸ்ரீ அம்மன் ரேடியோ பாட்டு போடுங்க பங்காளி. அவர் பெரிய மைசெட்டுக்காரே.